காலையில் வெறும் வயிற்றில் 30 மில்லி அளவு கிழாநெல்லி சாறு குடித்து வந்தால் கல்லீரல் நோய் குணமாகும். சுக்காங்கீரை ஒரு கைப்பிடி, சீரகம் 20, சிறிய அளவு வெங்காயம் 1, எலுமிச்சை சாறு சிறிதளவு எடுத்து அனைத்தையும் சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் கல்லீரல் பாதிப்பு குணமாகும். செலரி கீரையுடன் துவரம் பருப்பு சேர்த்து கடைந்து சாப்பிட்டால் உடல் பலவீனம் தீரும். துளசி சாற்றை தினமும் குடித்து வந்தால் கல்லீரல் மண்ணீரல் நோய்களை தடுக்கலாம். நெல்லிக்காய் வற்றல் 50 கிராம், சீரகம் 50 கிராம் இரண்டையும் பொடி செய்து ஒரு வாரத்துக்கு காலை மாலை 2 வேளை சாப்பிட்டு வந்தால் மஞ்சள் காமாலை குணமாகும். நொச்சி இலைகளை நன்றாக அரைத்து சாப்பிட்டால் ஈரல் வீக்கம் குணமாகும். பருப்பு கீரை கிழாநெல்லி இரண்டையும் சம அளவில் எடுத்து மஞ்சள் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் கல்லீரல் வீக்கம் வற்றும். பூவரசு மரத்தின் கொழுந்து இலைகளுடன் 6 மிளகு சேர்த்து அரைத்து மோரில் சுண்டைக்காய் அளவு கலந்து 3 வேளையும் குடித்தால் மஞ்சள் காமாலை குணமாகும். பொன்னாங்கண்ணி கீரையை பருப்பு போட்டு கடைந்து சாப்பிட்டால் கல்லீரல் நோய் குணமாகும்.
ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்ஃபா மேல். தொடர்புக்கு 7358489039.